வளரவில்லை, அப்படி பேசாதீங்க.
நீங்க
என்னிடத்தில் உமக்கு என்ன வேலை?
நீங்க யாருங்க?
நீங்க யார்?
அப்படியா? வளரணும்னா இன்னும் வளரணுமா?
வேற ரோல். ஆமா,
இல்ல நீங்க யாருன்னு இவ்வளவு வேகமா வர்றீங்களே, என்ன விவரம் கேட்டேன்.
இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்.
இடத்துக்கு சொந்தக்காரனா?
ஆமா,
ஏன்டா யாருக்குமே எந்த இடமும் சொந்தம் இல்லைன்னு இருக்கானடா. குட்டியாடு தப்பி வந்தா புள்ளநரிக்கு சொந்த, புள்ளநரி மாட்டிக்கிட்டா குறவருக்கு சொந்த, தட்டு கட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், கண்டதெல்லாம் கல்யாணம் பண்ண நடப்பான் சில பேரு.
புல்லாடிக்கு சொந்தம். ஓஹோ,
சட்டப்படி பார்க்க போனா ஒவ்வொரு மனிதன் அவனுடைய மூளைக்கு எட்டு எழுதி வச்சிருக்கான்.
ஆஹா,
8 அடி மண்ணா சொந்தம் இருக்கேன். உனக்கு அது சொந்தம், எனக்கு அது சொந்தம், உலகத்துக்கு எதாவது சொந்தம்னா இருந்தால் 2 அடி, நடந்தால் 2 அடி, இருந்தால் 4 அடி, படுத்தால் 6 அடி போதும் ஞான பண்ணு ஒருத்தன் எழுதிட்டேன்.
பாரதியா கிடையாது,
ஒருத்தன் ஆடி கிடங்கு வாழ்க்கையோட 6 அடி நிலைமை சொந்தமனான்னு போயிட்டேன்.
அதுவும் கிடையாது.
ஆமா, மொழி சார்ந்த மன்னரும் இழிவில் பிடி சாப்பிட வந்துட்டேன்.
இப்பெல்லாம் ஒரு தமிழர் தான்.
இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமா,
இந்த இடம் சொந்த முறையில எப்படி உங்களுக்கு சொந்தம்?
இதடா 10 மணி வரைக்கும் ரூம்ல தங்கி இருக்கிறேன்.
அதான் எப்படி கேட்டேன். ஏன் எதுக்கு?
இதுதான் என் இடத்துல
இல்ல எதுக்கு இங்க தங்கியிருக்கீங்க?
வேலை பார்க்கறது.
அப்படி என்ன வேலை?
திணை காவல்.
ஏ காவல்ங்கிறது வெளியில இருக்கிறதுக்கு பேரு காவல். உள்ள போய் உட்கார்ந்துட்டு காவல்னா என்ன அது?
உள்ள இருந்தா வெளியில இருந்து யாரும் உள்ள வராம பார்க்கலாம். வெளியே இருந்தா வேணா வேற வெளியில உள்ள போந்துருவேன்.
இப்ப உதாரணத்துக்கு கண்ணை இம காப்பது போல் அப்படின்னு சொல்லுவான்.
ஆமா
இந்த வெளிக்கு வெளியில பார்த்தீங்கன்னா கண் வெளி இருக்கு. அந்த வெளிக்கு வெளியில கண் இமைகள் இருக்கு. அதை வந்து உதாரணத்துக்கு அவன் சொல்லுவான், கண்ணை இமை காப்பது போல் காக்கிறான் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அப்ப வெளியில இருந்ததுக்கு பேர் தான் காவல்னு சொல்லுவாங்க. நீங்க உள்ள போய் உட்காந்துட்டு காவல் காக்கிற முடியல, என்ன வரும்?
உள்ள போய் பார்த்தா ஒழுங்கா காவல் பார்க்கணும். வெளியே இருந்து பார்த்தா ஒழுங்கா பார்க்க முடியாது.
உள்ள எதுக்கு போன?
உள்ள போனாக்கா வெளியே இருந்து யாரும் உள்ள வராம பார்த்துக்கலாம்.
இல்ல செய்யக்கூடாத செஞ்சுட்டே போனியா இருக்கும் பார்த்தேன்.
இல்ல இல்ல, அப்படி போனா நான் தனியா போகவே மாட்டேன்.
ம்,
எனக்கு யார் யாரை பிடிக்கல எல்லாரும் கூட்டிட்டு போயிருக்கேன்.
அப்படியா? சரி, காவல் சொல்லியில காவல் காக்கிறதுக்கு இந்த இடத்துல என்ன இருக்கு?
இங்க திணை இருக்கிறது.
தினை இருக்கா? தினை இருக்கு.
சுவாமிக்கும் எங்களுக்கும்.
சுவாமிக்கும் உங்களுக்கு தினை.
சுனாமிக்கு இல்லைங்க, சுவாமிக்கும் எங்களுக்கும்.
சுவாமியா? ஓஹோ, கடவுளுக்கு.
அவருக்கு தான்.
அப்படியா? கடவுளை நேரம் பார்த்திருக்கீங்களா? இல்ல பார்த்திருக்கீங்களான்னு தான் கேட்கிறேன்.
பார்த்திருக்கேன்.
அது பழக்க வழக்கம் பூராமே கடவுளோட தான்.
இப்ப ஒவ்வொரு மனிதனா ஒவ்வொரு நேரத்துல சொல்லுவான், தெய்வம் மாதிரி வந்து காப்பாத்தனாடா அப்படின்னு ஒரு மருத்துவரை வச்சுக்கிறோமே. இப்ப மருத்துவரை அபாயம் முகுந்தவரை ஆதரித்து காப்ப ஒருத்தன் வந்து ஒரு இடத்துல அடிபட்டு கிடக்குறேன். அந்த இடத்துல அவன் தூக்கிட்டு போய் காப்பாத்தணும்னா, ஐயா தெய்வமா வந்து என்னை காப்பாத்துறியா அப்படின்னா அவருக்கு தெய்வம் வருது அந்த நேரத்துல.
அதான் நானும் சொல்றேன்.
ஆமா.
சுதியே சேராம இருந்தேன். சுதியை சேர்த்து சாமி மேலுக்கு சேர்த்து விட்டது அவரு.
யாருங்க தங்கச்சியை காதலிக்கிறேன்?
ஐயா சேர்த்து விடுறவருக்கு பேர் வேற என்ன சொல்லுவாங்க? நீ இப்ப அவரை போய் தெய்வம் இல்ல இல்ல அந்த பொண்ணோட சேர்த்து விட்டாரு அப்படின்னு சொல்லிய சுருதிங்கிற பெண்ணுக்கு உனக்கு எதுவும் சம்மந்தம் இல்ல?
சேர்த்து விடுறாரா? சுதியை தான் சேர்த்துட்டாங்க. சுருதி இல்லையா? சுதி சுதி.
சுருதியோட சேர்றாம நான் பாட்டு தெரிஞ்சேன், அந்த பொண்ணோட என்னை சேர்த்து விட்டாரு அப்படின்னு சொல்லியே.
ஐயா தங்க சுதி சுதி லயம்.
சுருதி இல்லைங்க, சுதி மாதா லயம் பிதா.
மாதா லயன் பிதா.
அந்த பிதாவை சொல்றேன். ஆமா,
இப்ப தாய் தந்தையோட சேராமையா நீங்க இருப்பிய?
அவரோட சேரா.
ரொம்ப நாள் அப்படித்தான் இருந்தேன். உங்க புள்ள தேறிக்க
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ
ஒருத்தரை பார்க்கும்போது கோவம் வரும், ஒருத்தரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிரிப்பு வரும், ஒருத்தரை பார்த்தீங்கன்னா
சிரிப்பு வரும். ரெண்டுக்கு நடுவுல வரும்.
எதுவுமே சொல்ல முடியாம என்னால இப்ப நல்ல காரியத்துக்கு போக நினைச்சிருந்தேன், எதற்கு வர்றானப்பா
அப்ப என்னை பார்த்தா சனியா முடிச்ச மாதிரி வந்துட்டேங்கிறீங்களா?
இல்ல அப்படின்னு இல்லையா? இவ்வளவு நேரம் சொல்லும் போதெல்லாம் கம்மன் இருந்துட்டு இப்ப ஏன் சொல்ற?
ஆ இப்ப தானே வருது.
இப்ப ஒருத்தரை பார்த்தீங்கன்னா பார்த்தோட கும்பிடணும், ஐயா வாங்க அப்படின்னு சொல்லுவான்.
ஆ ஆமா,
ஒருத்தரை பார்த்தீங்கன்னா ஏண்டா ஏன் ஒரு வேடை வெடிக்க போகக்கூடாது, ஏன்டா இப்படி ஊரை சுத்தி தர்ற அப்படின்னு கேட்போம். யாரை பார்க்கிறோமோ அவங்கள பார்க்கக்கூடிய
பாக்குற ஆளை பொறுத்து இருக்கு.
பார்க்கிற கண்ணோட்டம்.
ஓஹோ,
ஆமா, ஒரு சார் அதெல்லாம் கிடையாது. ஒரு தடவை ஆளை பார்த்தா ஓடி ஒளியணும் போல தோணும். ஐயா இவர் வர்றாரு, இவருக்கு என்ன பதில் சொல்றது தெரியலையே.
ஆமா, கடன் வாங்கி விட்டோமே.
சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓஹோ, ஆமா.
இப்ப நீங்க இந்த இடத்துல காவல் காக்கணும்னு சொல்றீங்க, நீங்க மட்டும் காக்குறீங்களா இல்ல வேற
இல்ல யாரு இருக்கு? என் தங்கச்சி இருக்கு.
இல்ல இருக்கா? அப்ப நீங்க என்ன செய்றீங்க தெரியுமா? காவல் சிறப்பா காட்டுவீங்கல்ல, யாரையும் உள்ள விட்டுறா பார்த்துருவீங்கல்ல?
நல்லா காக்குறேன். உள்ள விட மாட்டேன்.
சரி, கண்ணு கருத்தமா காவல் புரியுது சரியா?
அதான் அப்பா. டேய் டேய், அவர் சொன்னது புரிஞ்சா இல்லையா?
இங்க காவல் காக்குற நீங்க மட்டும் எதுக்கு போறீங்க?
ஏன் சும்மா நம்ம ஏன் நல்ல காரியத்துக்கு போகும்போது போ, அப்புறம் போகும்போது பின்னால் வந்து கூப்பிட்டா ஏதாவது போற காரியம் நடக்குமா?
நல்லா காரியத்துக்கா?
அப்பா, அவர் சொன்னது புரிஞ்சா இல்ல?
சும்மா ஐயா, நான் என்ன சொன்னேன்?
சொன்னது புரிஞ்சா இல்லையா?
என்னப்பா
நல்ல காரியத்துக்கு நான் போறேன், வேற யாரும் வந்துடாம வெளியில காவலுக்கு நீ பத்திரமா இரு அப்படின்னு சொல்லி போகும்போது தடுத்தா அந்த காரியம் நல்லபடியா நடக்குமா?
சனிய மாதிரி எதா இருந்தாலும் நினைவு செய்யுங்க. நான் கண் பார்வையிலே செய்வீங்க.
என்ன
எதா இருந்தாலும் என் கண் பார்வையிலே செய்வீங்க.
கண் பார்வை இல்லையா?
ஏண்டா நீ சொல்றதுதான் முக்கியம் இல்லை, நீ அந்த மாதிரி செய்யறியா?
ஆமா,
எல்லாரும் கண் பார்வைக்கு
அப்ப கூட வர்றியா?
எங்க எங்க?
என் கூட வா. இல்ல நான் சில நல்ல காரியம் செய்யறதை நீ பாக்குறது இல்லையா?
ஆமா, வந்துடுறேன், ஒண்ணும் பிரச்சனை உள்ள விடுங்க.
அப்ப என் கூட வந்துறியா? ஆக்களை உள்ள விட்டு பார்ப்போம். நான் அடுத்த காவலர் இருக்கிற கிளப்பி விடணுமா இல்லையா? போதுமா போதுமா போதுமா
இவ்வளவு நேரம்
தூங்கிட்டியா?
அதுக்குள்ள ஏன் அப்படி கூப்பிட்டு இருக்கீங்களா?
மலை தப்பிய பிற மான்களை மன்னர் கண்டிரு நீங்களே. மலை தப்பிய பிற மான்களை மன்னர் கண்டிரு நீங்களே. ஏய் ஒடிக்கிற. சரி சரி.
எப்படியும்
யாருக்கான சில வேடரே யாழ்ப்பாணத்தில் வந்து தேடரே.
என்னப்பா
என்னப்பா என்ன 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 இந்த கொமட்டில் வச்சிருக்காயில அதை துப்பிட்டு பாடு, அப்பதான் நல்லா இருக்கும்.
அவருக்கு அதை தேடுறாரு.
வெத்தலை துப்பிட்டு பாடுமா?
யார் வேடனை எங்க குணத்தில் வந்து தேடினே நீ மாதுக்கு காவந்த கையுண்டோ?
யாரை காணோம்? யாரை காணோம்?
யாரும் யாரும் சில வேடனை எங்க குணத்தில் வந்து தேடினே
முத்து போல் பல்லழகு, முன்கோபச் சொல்லழகு, கத்தி போல் கண்ணழகு,
தேடி போன
சொல்லழகு
நான்
தேடி வந்தேனே புள்ளிமானே,
தேடி வந்தேனே புள்ளிமானே, இங்கு ஓடி வந்ததோ நகன்மானே நானே.
தேடி வந்தேனே புள்ளிமானே, தேனுலாவும் பூங்காவனம் அது காணுலாவும் கலைமானே நானே.
தேனுடாவும் அவர்மதி காணுடாவும் கலைமானே நானே.
தேடி வந்தேனே புள்ளிமானே, கோடி நமஸ்காரமே.
கோடி நமஸ்காரமே,
கூறினே நேரமே
கோடி நமஸ்காரமே, கோடி
கூறினே நேரமே, சாடையா ஜங்கலிகளை தவறு ஜாதி மானை மறைப்பது முறையல்ல.
தாரையாரை தவறிய சாதிமானை மறிப்பது முறையல்ல.
தேடி வந்தேனே புள்ளி மானே. இந்த ஐந்து வயதுல அரியா பருவத்துல பிஞ்சு குழந்தையில பார்த்த முகம் மாதிரியே இருக்கே, அதானா?
இந்த பேரு
அப்படியா?
கிணக்கல்ல போடுறாங்க, பேரு
இப்ப எனக்கு என்ன முறை வேணும்?
உனக்கு அண்ணன்
மலர்களை போல் தங்கை உறங்குகின்றார்.
அண்ணன் வாயில வச்சொலி தும்பு என்று வா.
ஆடு பண்ண சொன்னா உனக்கு புரியாதுல்ல. சரி, ரொம்ப சந்தோஷம். ஏதோ ஒரு அதிர்ஷ்டவாசம் சொல்லுவாங்கல்ல, உன்னுடைய தங்கையை பார்க்க வந்தேன்.
ஆமா.
அடிச்ச வசந்த
அது ஒரு அதிர்ஷ்டம். பாத்தியா, என்னுடைய தங்கையை பார்த்துட்டேன்.
ஓஹோ.
இப்ப நான் போய் உன் தங்கையை பார்த்துட்டு வரேன். அதனால நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்றீங்கன்னா உங்க வேலையை கவனிங்க, நான் யார் வேலையை கவனிக்கிறேன்.
எங்க கூப்பிடுறேன்?
இங்க வாங்க, இந்தாங்க.
இங்க தாங்க வர்றேன்.
என்னையா
அவங்களுக்கு வேலை செய்ய முடியாதானே பாவம், அதுகளே வேலை செய்ய முடியாம சும்மா இருக்குதுங்க.
சாமி சரணம்.
அது இப்போ
தங்கச்சி ஓடியாமா.
ஏய், அது எப்படா நீங்க முட்டான வந்திருக்கீங்க?
மீனம்மா மீனம்மா என்ன மீனம்மா, இல்லையா? தேனம்மா தேனம்மா நானும் தேனம்மா.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா, சுகமான புதுராகம் உருவாகும் வேளை நாணமோ இதமான புதுராகம் இனி கேட்கலாமோ?
ஓஹோ,
மீனம்மா மீனம்மா ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா. சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் நேரில் வந்தால் கொடி என்ன சூழுதே. முல்லையெல்லாம் வீசி இன்று வித்தை செய்யும் பூங்கொடி சத்தி சத்தி தாவி வந்து கையில் என்ன ஏந்தடி. கோபம் கொண்ட மன்மதனும் பூங்கணைகள் போடவே தாக்கப்பட்ட காலை நெஞ்சம் காமன் நடை போடுதே. மந்திரங்கள் நாள் சொல்லும் இந்திரனின் சாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. இதமான புதுராகம் உருவாகும் வேளை காணமோ, சுகமான புதுராகம் இனி கேட்கத்தான். மீனம்மா மீனம்மா ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா. நான் அழைத்த காரணம் என்னவோ?
தங்கை, நம்ம இடத்துக்கு வேடுவர் வந்திருக்காரம்மா.
தங்கையே மனவான
மீனம்மா மீனம்மா
உள்ளே போவம்மா.
என்ன?
போயிடுச்சு போயிருச்சு.
சரி,
அது அங்கேயே அங்கே இருக்க முடியுங்க.
அழைத்த காரணம் என்னவோ?
நம்ம இடத்துக்கு வேடுவர் வந்திருக்காரு.
நீங்க ஏமாந்துருவீங்க.
எதற்கு வந்திருக்கிறார்?
பயந்து விடுவீங்க. சொல்லுங்க.
எதற்காக வந்திருக்கிறார்?
அது அந்த மாதிரி எந்த பிள்ளையும் பயப்பட
எதுக்கு வந்திருக்காங்க?
நம்ம இடத்துக்கு வேடுவர் வந்திருக்காருமா.
பொய் சொல்ற.
ஏமா
ஏய் சொல்லியா
ஹரிச்சந்திர மகாராஜா வந்திருக்காரு.
சொல்லுகிறல்ல,
அந்த பிள்ளைய இருங்க, அந்த பிள்ளைய மேல தப்பி இருந்தா
இருங்க கேக்கா,
சொல்லியா
அப்புறம் அந்த பிள்ளைய வலிச்சுட்டே அல்ல விழுந்தா நான் இருங்க செத்த நேரம்.
இருங்க கேக்கா.
கேக்குதா? அதுக்கு
அந்த பிள்ளை கேக்குது நம்ம காலையில ஜவுட்டு போய் அப்புறம் நானு நம்ம
அது உன் காதுல கேக்குதானே? அப்ப சொல்லு, பதில சொல்லு. சொல்லுகிற அப்புறம்
தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா?
அப்புறம் விடிய வரைக்கும் சொல்லவே மாட்டேன்.
சொல்றியா?
தேடுவர் வந்திருக்காரு.
ஐயோ, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு வச்சிருக்கேன் பாவம்.
மாடு பிடிக்க வந்திருக்கிறார்.
ஏய் யாரா சொன்ன மாடு குடிக்க வந்தோம்னா
நீங்க சொன்னீங்க மாடு பிடிக்க வந்திருக்கிறாருமா.
மோகன்தாஸ் அப்பாவுக்கு தலையை வலிக்குதான்னு எப்ப உள்ள போவான்னு கேக்குறாரு.
அவருக்கு தலைவலி வேலை பிடிக்க வந்திருக்க நேரத்துக்கு
கழுத்து
எடுத்துட்டு
ஏமா கடை வச்சிருக்கியா?
தலை வெட்டிடுவோமா?
கடை வச்சிருக்கியா?
அந்த அளவுக்கு ஒண்ணும் நடக்கல.
ஒரு கடை.
கழுத்தை தலை வச்சு வச்சுக்கிற கூடாது, வெட்டிடணும்.
அந்த அளவுக்கு
ஐயோ, கடை வச்சிருக்கியா?
தங்கச்சி நாடகத்தை நடத்துமா பாப்போம்.
எவ்வளோமா தலைக்கு வாங்குற?